அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நபிகளாருடைய சீராவை நாம் எல்லாருமே படிச்சிருப்போம், யூடியூப்ல வீடியோக்களாக கேட்டிருப்போம். சிலர் வந்து அதிலிருந்து பல படிப்பினைகளை சொல்லுவாங்க. சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை அகீதாவுடைய பார்வையில் அணுகுவாங்க. சிலர் ஃபிக்ஹு பார்வையில் அணுகுவார்கள். சிலர் அதிலிருந்து எப்படி நம்ம அஹ்லாக் ரீதியாக பயன்பெறுறது அப்படின்னு சொல்லி அணுகுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக அணுகுவார்கள். ஆனால் இக்காலகட்டத்தில் தேவையான முக்கியமான அப்ரோச் என்ன அப்படின்னா, வெறும் சீராவை ஜஸ்ட் ஒரு கதை போல நடத்துவது அது போல அல்லாமல், ஒரு படி தாண்டி எப்படி நபிகளாருடைய சீராவிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து தற்காலத்தில், அதாவது நம்முடைய காலத்தில் எப்படி நம்ம வழிகாட்டுதலை பெறுறது, நம்முடைய காலத்தில் அதனுடைய படிப்பினைகளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு முயற்சி தான் இந்த தொடராக இருக்கும். இது தொடர்ச்சியாக தொடர் 1, 2 அது போல போகும். ஸோ நபிகளாருடைய சீராவை இந்த கோணத்தில் நாம் நோக்கும்போது அதிலிருந்து பல ஃபவாயிதுகள் நமக்கு கிடைக்கும். அதை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை நாம் மாற்றிக்கொள்ள முடியும், சீர்படுத்தி கொள்ள முடியும். அதிலிருந்து முதலாவதாக ஜைத் இப்னு அம்ர் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம நிறைய பேர் படிச்சிருப்போம். சுருக்கமாக சொல்லணும் என்றால் நம்ம விரிவாக போக வேண்டாம். விரிவாக நீங்கள் இது சம்பந்தமான யூடியூப்ல நிறைய ஆடியோஸ் இருக்கு. சுருக்கமாக அவருடைய வாழ்க்கையிலிருந்து எப்படி நாம வந்து ஒரு கைடன்ஸை எடுத்துக்கொள்ள முடியும், பலன்களை எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை நம்ம பார்ப்போம். அரபு கலாச்சாரத்தில் தௌஹீது உடைய மார்க்கத்தில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தில் இருந்தது பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான். அவர்கள் யார் என்று சொன்னால் Waraqah ibn Nawfal, Ubaidullah ibn Jahsh, Usman bin al Huwairith ibn Asad, அப்புறம் வந்து Zaid ibn Amr ibn Nufail. இவங்க தான். சொல்லப்போனால் ஒரு 4 நபர்கள் தான் அல்லாஹு ஆலம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஹனீஃபியா மார்க்கத்தில் இருந்தவர்கள், ஷிர்கை விட்டு தூரமாக இருந்தவர்கள், தௌஹீதுல உறுதியாக இருந்தவர்கள். ஜெயித் இப்னு அம்ர் வந்து அவங்களுடைய மக்கள், அரபு மக்கள் செய்த ஷிர்கான விஷயங்களை விட்டு தூரமாக அவர் இருந்திருந்தார். மேலும் மக்கள் அல்லாஹ் அல்லாமல் மற்றவர்களுக்காக, அந்த சிலைகளுக்காக அறுக்கக்கூடிய பிராணிகளை அவர் உண்ண மாட்டார். நபிகளார் வர்றதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் இதெல்லாம். அப்பயே அவங்க வந்து தௌஹீதுல இருந்தாங்க. மேலும் அந்த காலகட்டத்துல பெண் குழந்தைகளை வந்து உயிரோட புதைப்பாங்க இல்லைங்களா? இவர் என்ன செய்வார், போய் போய் அந்த குழந்தைகள் எல்லாம் காப்பாற்றி, யார் வந்து அப்படி புதைக்க நாடுறாரோ அவங்க கிட்ட போய் அந்த குழந்தையை கொல்லாத, என்கிட்ட கொடு, நான் அதை பராமரிக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நல்ல முறையில அவர் வளர்த்தெடுப்பார். இப்படி நிறைய விஷயங்கள் அவர் செய்து வந்தார், நல்ல விஷயங்கள். சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 நபர்கள் இருக்காங்க இல்லையா? அதுல 10வது நபர் Saeed ibn Zaid ibn Umar ibn Nufail. இவங்க வந்து உமர் பின் ஹத்தாபுடைய கசினாக அவங்க இருந்தவங்க. ஸோ தகப்பனார் ஜைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் நல்ல ஒரு தந்தையாக இருந்ததால் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவருடைய பிள்ளையை பாதுகாத்தான் இல்லையா? இதுக்கான குர்ஆன் வசனங்கள் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? சூரத்துல் கஹ்ஃப்ல இது சம்பந்தமான படிப்பினைகளை நம்ம பார்க்கலாம். ஸோ தந்தை சாலிஹான மனிதராக இருந்தால் அல்லாஹ் அவருடைய பிள்ளையை பாதுகாத்தான். சரிங்க, இப்போ இந்த வரலாற்றிலிருந்து நாம் என்ன படிப்பினைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சமுதாயமே குஃபுரிலும் ஷிர்கிலும் பித்ஆத்திலும் இருக்கின்றது, வழி தவறி போய் இருக்குது, நீங்கள் மட்டும்தான் தௌஹீதில் இருக்கிறீர்கள், சரியான பாதையில் இருக்கிறீர்கள்னா அதை கொண்டு சந்தோஷப்படுங்கள், அதை கொண்டு அல்லாஹ்க்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அதை கொண்டு ஒரு பெருமிதம் அடையுங்கள், அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்துங்கள். மாறாக நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கிறோன்ற கவலை நம்மளிடம் இருக்கக்கூடாது. இது ஒரு முக்கிய படிப்பினையாக இருக்கிறது. மேலும் சத்தியத்தை தேடுவதில் ஜைத் இப்னு அம்ர் வந்து சலைவடையவில்லை, முயற்சி செஞ்சு கொண்டே இருந்தார் சத்தியத்தை தெரிந்து கொள்வதற்கு. அது போலவே நம்மளும் இஸ்லாத்துல வந்துட்டோம், இன்னும் இஸ்லாத்துல எப்படிலாம் நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்டா ஆவறது என்பதற்காக சத்தியத்தை தேடக்கூடிய மனப்போக்கு நம்மளிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவது ஒரு படிப்பினையாக, பிள்ளை தந்தை அதாவது பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய பிள்ளையை பாதுகாப்பான். இதை வந்து ஜைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் அவங்களுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெறக்கூடிய முக்கிய படிப்பினையாக இருக்குது. அவருடைய பிள்ளை சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லக்கூடிய 10 சஹாபாக்களை ஒருத்தவராக அவர் இருந்தார். அடுத்த ஒரு படிப்பினையாக, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நன்மையான காரியங்களை செய்யுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களால் அசத்தியத்தை தவிடு பொடி ஆக்க முடியுமோ, சத்தியத்தை சொல்ல முடியுமோ, நல்ல அமல்களை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இதுல பாருங்க, அவர் என்ன செய்தார், பெண் குழந்தைகளை காப்பாற்றினார் என்று நம்ம பார்த்தோம். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினையாக நமக்கு என்ன இருக்குன்னா, யாருக்கும் எக்ஸ்கியூஸ் இல்லை, வழி தவறி போறதுக்கு எக்ஸ்கியூஸ் நம்ம கொடுக்க முடியாது. ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து சரி, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து சரி, இந்த இடைப்பட்ட காலத்துல யாருக்குமே எக்ஸ்கியூஸ் கொடுக்க முடியாது, அவங்க வழி தவறி போயிட்டாங்க, அவங்களுக்கு அது செய்தி போய் சேரலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் இங்க பாத்தீங்கன்னா நான் 4 நபர்களை சொன்னேன் இல்லைங்களா, அவங்க சத்தியத்துல இருந்தாங்க, சத்தியத்தை தேடிக்கிட்டே இருந்தாங்க, அல்லாஹ் அவங்கள சத்தியத்தை நிலைக்க செய்து விட்டான். அதனால யாருக்குமே இந்த எக்ஸ்கியூஸுமே தெரியாது, கொடுக்க முடியாது என்பதை நம்ம குறிப்பாக இந்த காலகட்டத்துல நம்ம அதை பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்போ மீடியா வளர்ந்து விட்ட ஒரு காலம், செய்திகள் நம்ம கைக்கு வரக்கூடிய காலமாக இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட காலத்துல நம்ம வந்து எந்த ஒரு எக்ஸ்கியூஸுமே செய்ய முடியாது, எனக்கு செய்தி வந்து சேரலை அப்படின்லாம் சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.